பாவாடை நாடா எங்க?
கேட்டுருவோமா? சோ இவங்க ஒரு டயலாக் சொன்னாங்க, அப்படியே சும்மா சொல்லுங்களேன்.
நம்ம சின்ன பிள்ளையில வந்து நிறைய விளையாண்டுருக்கோம். அதுல ஒண்ணு வந்து கிச்சு கிச்சு தாம்பலம் கியா கியா தாம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுருக்கோம் இன்ட்ரெஸ்டா.
ம்ஹும்.
ஆனா இப்பெல்லாம் அது மறைஞ்சே போச்சு. அது விளையாடுறதே கிடையாது. அது பேரே தெரியாது பிள்ளைகளுக்கு. அது
அப்படின்னா அந்த கேம்ல என்ன பண்ணுவாங்கன்னு மட்டும் வீடியோக்காக சொல்லுங்களேன்.
அதுல வந்து மண்ணு வந்து நேரா வச்சுக்கிட்டு ஒரு குச்சி வச்சுக்கிட்டு இப்படி கிச்சு கிச்சு தாம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருவோம்.
ஐயோ,
அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா கையை வந்து அமுக்கணும். அந்த இடத்துல இருந்துச்சுன்னா அந்த கிச்சு கிச்சு தாம்பலம் சொன்னவங்க அவுட்டு. அது இல்லை வேற பக்கத்து அவங்க இதை எடுத்து வச்சாங்கனாக்கா அவங்க வந்து அவுட் ஆயிருவாங்க.
ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அவுட்.
அவுட் ஆயிருவாங்க.
சூப்பர் இல்லையா? இவங்க சொல்லும் போது அந்த கேமே ஞாபகத்துக்கு வருது. ரொம்ப ரொம்ப thanks நிஜமா இவங்களுக்காக அப்ரிஷியேட். சோ இதெல்லாம் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் ஞாபகத்துக்கு வருதோ கண்டிப்பா எனக்கு கமெண்ட் செக்ஷன் சொல்லுவாங்க. Thank you so much. Because இவங்க அப்படியே லைவாவே எங்க கிட்ட ஜாயின் ஆகி எவ்வளவு ஒரு அந்த அந்த ஞாபகங்களை கொண்டு வரும்போது உண்மையா அப்படியே கூஸ் பம்ப்ஸ் மாதிரி மெய்சில் இருக்குது. Because அந்த மண்ணை அப்படியே கோதி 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 கரெக்டா இப்படி அடிச்சு அந்த ஸ்டிக்கை கண்டுபிடிக்கிறதுலாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேம். சோ இந்த மாதிரி டயலாக்ல அடுத்து என்னென்ன வருதுன்றதை பார்க்கலாமா? Stay tuned with Raji's Style. Thank you.